ஒரே ஒரு செய்தி பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். ஐயா அவர்கள் அசோகனை பற்றி, அந்த மாமன்னரை பற்றி சொல்லிவிட்டு வரலாற்றின் பக்கங்களிலெல்லாம் அவனுடைய பெயர் இருக்கிறது என்று சொன்னார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுக்கு முன்னால் அசோகன் என்ற ஒரு மன்னன் இங்கே இருந்தான். அவன் இந்தியாவின் பெரும் பரப்பை கட்டி ஆண்டான் என்ற செய்தி யாருக்கும் தெரியாது. நம்ப முடிகிறதா? அவன் இந்த இந்திய திருநாட்டிலே புத்த மதத்தை தழுவி நின்ற மௌரிய பேரரசை நிறுவியவன். அவனுக்கு பின்னால் தசரத மௌரியன் வருகின்றான், அவனுடைய பேரன். கடைசியாக பிருகத்ரத மௌரியன் ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது சுங்கம் சுங்கமித்ர புஷ்யமித்ர சுங்கன் என்கின்ற ஒரு பார்ப்பனன், அவன் ஒரு சாமவேத பார்ப்பனன். சாமவேத பார்ப்பனர்கள் முக்கிய தொழில் என்பது யாகங்கள் நடத்துவது, யாகங்களிலே பலியிடுவது, சோமயாகம் நடத்துவது. புத்தம் என்பது இந்த பலியிடுதலுக்கும் இந்த மது குடித்தலுக்கும் எதிரானது. ஆக மௌரிய பேரரசின் ஆட்சி காலத்திலே அவை தடை செய்யப்பட்ட காரணத்தால் இந்த பார்ப்பனர்கள் புஷ்யமித்ர சுங்கனை கொண்டு அந்த பிருகத்ரத மௌரியனை கொன்றார்கள். இதுதான் வரலாறு. இதை பற்றி சவர்கார் எழுதும் பொழுது கூட வரலாற்றில் அறியப்படாத ஒரு காரணத்தினால் புஷ்யமித்ர சுங்கன் பிருகத்ரத மௌரியனை கொன்றார் என்று அவர் அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். வரலாற்றில் அறியப்படாத காரணம் அல்ல, வரலாற்றில் மறைக்கப்பட்ட காரணம், வரலாறே மறைக்கப்பட்ட காரணம். இது எவ்வாறு வெளிவந்தது? இந்தியாவிலே இருக்கின்ற நூறு கல்வெட்டுகளிலே எழுபத்தி ஐந்து கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றன. இருபத்தி ஐந்து கல்வெட்டுகள் வடநாட்டிலே இருக்கின்றது. பெரும்பாலும் வடநாட்டிலே இருக்கின்ற கல்வெட்டுகள் அசோகன் காலத்து கல்வெட்டுகள். அதை யாராலும் படிக்க முடியவில்லை. யார் படித்தார்? ஜேம்ஸ் பிரின்சப் என்கின்ற ஒரு ஆங்கிலேயன் இங்கே வருகிறார். அவருடைய வேலை வந்து இந்த நம்ம சென்னையில மின்ட் ஸ்ட்ரீட் இருக்குல்ல, நாணயம் அச்சிடுதல் மின்ட், அதே மாதிரி கல்கத்தால இருந்துச்சு மின்ட். அதுக்கு ஒரு அதி பொறுப்பு அதிகாரியாக வருகிறார். அவருக்கு இந்த தொல்லியல் துறையிலேயும் கொஞ்சம் அவர்களுக்கு அந்த அறிவு உண்டு. அந்த வகையிலே தொடர்ந்து இப்படி ஒரு கல்வெட்டுகளாக இருக்கின்றதே, இது என்ன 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 என்று சுற்றி பார்க்கின்றான். சுற்றி பார்த்து விட்டு மீண்டும் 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 அதை படிக்கும் பொழுது எல்லா கல்வெட்டுகளிலும் அந்த அசோகனின் பேர் மட்டும் ஒரே இடத்துல வந்துகிட்டே இருக்கு. இதை எப்படியோ தொடர்பு படுத்தி அந்த பிராமி மொழியை படிக்க அவன்தான் கற்றுக் கொடுத்தான். அவன் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுலே அந்த பிராமி எழுத்துக்களை எப்ப எவ்வாறு படிக்க வேண்டும் என்று சொன்னவன் ஜேம்ஸ் பிரின்சப். அவர் சொன்னதற்கு பிறகுதான் அசோகன் என்ற ஒரு மாபெரும் அரசன் இந்த மண்ணிலே ஆண்டிருந்தான் என்கின்ற செய்தியே உலகம் அறிந்தது, கண்டு வியந்தது என்ற செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நன்றி உரை வழங்குவதற்காக புதுமை இலக்கியத்தின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.